ஹாய் விவர்ஸ், ஒரு புதிய யுரேனியன் மூன், யுரேனஸிற்கான ஒரு புதிய மூன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது JWSTயினால். இது இந்த 2025 பிப்ரவரி 2ஆம் திகதி தான் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுதுதான் இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதற்கு S/2025 UI என்று பெயர் வைத்துள்ளனர். JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பின் நியர் இன்ஃப்ராரெட் கேமராவினை பயன்படுத்தி தான் இந்த மூன் கண்டுபிடிக்கப்பட்டது. இது யுரேனஸின் 29வது மூன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மைல்களில் கூற வேண்டுமென்றால் 6 மைல், கிலோமீட்டர்களில் கூற வேண்டுமென்றால் 10 கிலோமீட்டர்கள் மட்டுமே டயமீட்டர் கொண்டது இந்த மூனானது. இந்த மூன் எங்கு இருக்கின்றது என்றால் யுரேனஸின் மத்தியிலிருந்து சுமார் 56,000 கிலோமீட்டர் தூரத்தில் யுரேனஸின் ரிங்களுக்கு இடையில் ஒரு யுரேனஸுக்கு மிக மெல்லிய ரிங்ஸ் உண்டு, அவற்றுக்கு இடையில் வலம் வருகின்றது. அதாவது யுரேனஸுக்கு இரு ஷேக்ஸ்பியர் கேரக்டர்களான ஒபீலியா, பியன்கா என்ற இரு சிறு மூன்கள் ஏற்கனவே அறியப்பட்டுள்ளன. இது ஷேக்ஸ்பியரின் பிளேயில் உள்ள கேரக்டர்களின் நேம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒபிலியா மற்றும் பியன்கா என்ற இரு மற்ற மூன்களுக்கு இடையில் தான் இந்த புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மூன் வலம் வருகின்றது. இதன் ஓபிட்டல் பாத் எவ்வாறு இருக்கிறது என்றால் சேக்யூலர் மற்றும் எக்லிப்டிக்கல் பாத் என்று கூறுவார்கள், அது மாதிரி தான் இருக்கின்றது. மேலும் அது இந்த யுரேனஸை சரியாக சுற்றி வருகிறது. இதன் பிரைட்னஸ் என்பது மிகவும் ஃபெயிண்டாக இருக்கின்றதாம். அதனால் தான் இதை Voyager 2 1986இல் யுரேனஸை நெருங்கிய போதும் மற்றும் கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப்களாலோ அல்லது ஹபல் டெலஸ்கோப்பினாலோ கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. இதன் பிரைட்னஸ் என்ன தெரியுமா? 25.5 மேக்னிடியூட். அதாவது மேக்னிடியூட் மைனஸில் சொல்லும் போது மிகவும் பிரைட்டாக இருக்கும் ஒரு பொருள், அது ப்ளஸில் கூடிக்கொண்டே செல்லும் போது மிகவும் ஃபெயிண்டாக மங்கலாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இதன் ஓபிட்டல் பீரியட், அதாவது யுரேனஸை இது சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் 0.422 பூமி நாட்கள் அல்லது பூமியில் 9.6 மணித்தியாலங்கள் ஆகும். ஆகவே இது பூமி சூரியனை சுற்றுவதை விட மிகவும் குயிக்காக யுரேனஸை சுற்றுகின்றது என்பதுதான் உண்மை. அடுத்தது இதன் சிக்னிஃபிகன்ஸ் எனப்படும் முக்கியத்துவம் என்னவென்றால் இது JWSTயின் கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ணியுள்ளது. அதாவது எக்ஸப்ஷனலாக சென்சிட்டிவிட்டி அதன் கேமராக்களுக்கு உண்டு. மிக சிறிய ஃபெயிண்டான மூன்களை கூட JWSTயினால் அடையாளம் காண முடியும் என்பதைத்தான் இது ப்ரூவ் பண்ணியுள்ளது. மற்றும் இன்னும் அந்த யுரேனஸில் ரிங்கிற்கு அடியில் அல்லது ரிங்ஸ் அவற்றில் ஒளிந்து கொண்டு நிறைய மூன்கள் இருக்கலாம், இன்னும் டிடெக்ட் பண்ணப்படாமல் இருக்கலாம் என்ற ஒரு கருத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. மீண்டும் சுருக்கி தருகின்றோம் இந்த மூன் தொடர்பான விவரங்களை. இந்த மூன் நேம் என்னவென்றால் S/2025 U1 என்பது. அடுத்தது இது கண்டுபிடிக்கப்பட்ட திகதி பிப்ரவரி 2, 2025. இதன் விட்டம் என்னவென்றால் சுமார் 10 கிலோமீட்டர்கள், மைல்களில் 6 மைல்கள்.
இதன் லொகேஷன் எங்கு என்றால் யுரேனஸில் இருந்து சுமார் 56,000 கிலோமீட்டர்கள் தூரத்தில் ஒபேலியா பியன்கா என்ற இரண்டு யுரேனஸின் ஏனைய மூன்களுக்கு இடையில் சுற்றி வருகின்றது. இதன் ஓபிட்டல் பீரியட் என்னவென்றால் 9.6 பூமியின் மணித்தியாலங்கள். இதன் பிரைட்னஸ் மிக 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 மங்கலானது. அது 25.5 மெக்னிடியூட் அளவில் உள்ளது. இதன் முக்கியத்துவம் என்னவென்றால் JWSTயின் கேப்பபிலிட்டியை இது எடுத்து காட்டுகின்றது. அடுத்தது யுரேனஸில் இன்னும் நிறைய மூன்கள் இது மாதிரியே ஒளிந்து கொண்டிருக்கலாம் என்பதை எடுத்து காட்டுகின்றது. ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு புத்தம் புதிய ஒரு அப்டேட்டை கொண்டு வந்தது, யுரேனஸின் புதிய மூன் கண்டுபிடிக்கப்பட்டது குறித்து. இது மாதிரி சயின்ஸ் அஸ்ட்ரானமி தொடர்பான பல தகவல்களையும் நாம் தொடர்ந்து கொண்டு வருகிறோம் தமிழ் மொழியும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க எம்முடன்.